வாழ்க்கை என்னும் இந்த பெரிய நதியின் ஓட்டத்தில் அன்பும் நட்பும் கரைகளாக இருப்பது போல சில இடங்களில் பகைமையும் வெறுப்பும் சுழல்களாகவும் இருக்கின்றன. ஒளி இருக்கும் இடத்தில் நிழல் இருப்பது போல அன்பு இருக்கும் உலகில் பகைமையும் ஒரு பகுதியாக இருந்துவிடுகிறது. இந்த நிஜத்தை நாம் மறுக்க முடியாது. ஆனால் அந்த நிழலைக் கண்டு நாம் பயந்து ஓட வேண்டுமா, அல்லது அந்த நிழலின் இயல்பை புரிந்து கொண்டு நம் ஒளியை அணையாமல் காத்துக்கொள்ள வேண்டுமா? உன்னை பகைக்கிறவர்கள் முன் கவனமாக இரு என்ற இந்த வார்த்தை பயத்தின் எச்சரிக்கை அல்ல, இது விவேகத்தின் அழைப்பு. இது கோழைத்தனத்தின் குரல் அல்ல, இது ஞானத்தின் வழிகாட்டுதல். முட்கள் நிறைந்த ஒரு பாதையில் நடக்கும்போது மலர்களின் அழகை ரசிப்பதை நிறுத்த வேண்டியதில்லை. ஆனால் காலில் முள் தைக்காமல் இருக்க நாம் கவனமாக அடியெடுத்து வைக்க வேண்டும். அதுபோலவே பகைவர்கள் நிறைந்த உலகில் நாம் வாழ்வதை நிறுத்த வேண்டியதில்லை. ஆனால் நம் ஆன்மாவிலும் மனதிலும் காயம் படாமல் இருக்க நாம் கவனமாக செயல்பட வேண்டும். பகைமை என்பது ஒரு நெருப்பு. அந்த நெருப்பின் முன் நீ எப்படி நிற்கிறாய் என்பதுதான் உன் குணநலனை தீர்மானிக்கிறது. சிலர் அந்த நெருப்பைக் கண்டு அஞ்சி ஓடுகிறார்கள். சிலர் பதிலுக்கு தாமும் நெருப்பை அள்ளி வீசி அந்த இடத்தையே சாம்பலாக்க முயல்கிறார்கள். ஆனால் ஞானமுள்ள ஒருவனோ அந்த நெருப்பு தன்னை பற்றி கொள்ளாதபடி ஒரு பாதுகாப்பான தூரத்தை வைத்துக் கொள்கிறான். அந்த நெருப்பை அணைக்க முயல்வது அவன் வேலையல்ல. அந்த நெருப்பில் தன் விரல்களை சுட்டுக்கொள்ளாமல் இருப்பதுவும் தன் வீட்டிற்கு அந்த நெருப்பு பரவாமல் காப்பதுவுமே அவன் நோக்கம். இந்த கவனம் என்பது என்ன? அது ஒரு பன்முக கவசம். அது உன் வார்த்தைகளில், உன் செயல்களில், உன் மௌனத்தில், ஏன் நீ பகிரும் உன் சந்தோஷத்தில் கூட வெளிப்பட வேண்டும். அந்த கவனத்தின் சில ஆழமான பரிமாணங்களை நாம் சிந்திப்போம். பகைவனின் செவிகள் மிகவும் கூர்மையானவை. ஆனால் அவை உன் நல்ல வார்த்தைகளையோ உன் நியாயங்களையோ கேட்க திறந்திருப்பதில்லை. அவை உன் தவறான வார்த்தைகளுக்காகவும் உன் தடுமாற்றங்களுக்காகவும் உன் பலவீனத்தின் ஒரு சிறு சத்தத்திற்காகவும் காத்திருக்கின்றன. அவர்கள் உன் பேச்சை விளங்கிக் கொள்ள கேட்பதில்லை, உன்னை வழக்கில் சிக்க வைக்கவே கேட்கிறார்கள். இறந்த மீன் நீரின் ஓட்டத்தில் அடித்துச் செல்லப்படுகிறது. உயிருள்ள மீனோ ஓட்டத்திற்கு எதிராக நீந்துகிறது. அதுபோல உணர்ச்சி வசப்பட்ட மனம் பகைவனின் தூண்டுதலுக்கு ஏற்ப வார்த்தைகளை கொட்டிவிடுகிறது. ஆனால் ஞானமுள்ள மனமோ எப்போது பேச வேண்டும் என்பதை விட எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை நன்கு அறியும். ஒரு பெருங்காட்டை எரிப்பதற்கு ஒரு சிறு தீப்பொறி போதும். பகைவர்கள் சூழ்ந்திருக்கும் போது நீ பேசும் ஒவ்வொரு கவனக்குறைவான வார்த்தையும் அந்த தீப்பொறியாக மாறக்கூடும். அவர்கள் அதை பெரிதாக்கி உன் பெயரையும் குணத்தையும் எரிக்க பயன்படுத்துவார்கள். உன் அமைதி, உன் மௌனம் என்பது சம்மதத்தின் அறிகுறி அல்ல. அது உன் பலத்தின் கோட்டை. அது உன் வெறுப்பு என் சமாதானத்தை தொடுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லும் ஒரு கம்பீரமான பிரகடனம்.
ஆழமான நதிகள் சலசலக்காமல் ஓடுகின்றன. ஆழமற்ற ஓடைகளே இரைச்சலிடுகின்றன. உன் பகைவர்களின் இரைச்சலுக்கு முன் நீ ஒரு ஆழமான நதியைப் போல அமைதியாக இரு. உன் மௌனம் அவர்களின் கூச்சலை விட வலிமையான பதிலாக இருக்கும். உன் வார்த்தைகளைக் கொண்டு உன்னை காயப்படுத்த காத்திருப்பவனிடம் நீயே உன் ஆயுதங்களை நீயே கொடுப்பது புத்திசாலித்தனமா? உன் அமைதியே உனக்கு கவசமாக இருக்கும்போது அதை ஏன் நீ நீக்க வேண்டும்? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு பூந்தோட்டம் இருக்கிறது. அங்கே அவனுடைய கனவுகள் மலர்கின்றன, அவனுடைய நம்பிக்கைகள் துளிர்க்கின்றன, அவனுடைய பலவீனங்கள் மறைந்திருக்கின்றன. இந்த தோட்டத்தின் வாசல் எல்லோருக்குமாக திறந்து வைக்கப்படுவதில்லை. அன்பு செய்பவர்கள் மட்டுமே அதன் அழகை ரசிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் உன்னை பகைப்பவன் முன் உன் தோட்டத்தின் கதவுகளை திறப்பது என்பது காட்டுப் பன்றிகளின் கூட்டத்தை உன் மலர்ச்செடிகளின் மீது நடக்க விடுவதற்கு சமமாகும். அவன் உன் கனவுகளின் அழகை பார்க்க மாட்டான். அதை மிதித்து நசுக்குவதிலேயே இன்பம் காண்பான். அவன் உன் பலவீனங்களை புரிந்து கொள்ள மாட்டான். அதையே உனக்கு எதிரான ஆயுதமாக மாற்றிவிடுவான். விலை மதிப்பற்ற முத்துகளை அதன் அருமை தெரியாதவர்களின் முன் வீசுவதில் என்ன பயன்? அவர்கள் அதை தங்கள் கால்களால் மிதிப்பார்கள். ஒருவேளை உன்மீதே திரும்பி பாய்வார்கள். உன் சந்தோஷம், உன் ஆழ்ந்த துக்கம், உன் எதிர்கால திட்டங்கள், உன் குடும்பத்தின் ரகசியங்கள், இவையெல்லாம் உன் முத்துகள். கவனம் என்பது யாருக்கு முன் எதை திறக்க வேண்டும் என்ற பகுத்தறிவே. இன்றைய உலகில் நம் வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் பிறரோடு பகிர்ந்து கொள்ள ஒரு கட்டாயம் இருப்பதாக நாம் உணர்கிறோம். நம் வெற்றிகளை பகிரங்கப்படுத்துகிறோம். அது அவர்களின் பொறாமையை தூண்டுகிறது. நம் தோல்விகளை புலம்புகிறோம். அது அவர்களின் ஏளனத்திற்கு வழிவகுக்கிறது. உன் ஆன்மாவிற்குள் ஒரு ரகசிய அறையை கட்டு. அங்கே உன் மிக விலைமதிப்பற்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் பூட்டி வை. உன்னை நேசிப்பவர்களுக்கு மட்டுமே அந்த அறையின் சாவி கொடுக்கப்பட வேண்டும். பகைவர்களோ அந்த அறையின் வெளிக்கதவையே பார்க்கட்டும். எல்லோருக்கும் முன்பாகவும் திறந்து வைக்கப்பட்ட ஒரு புதையல் எப்படி புதையலாக இருக்க முடியும்? உன் உள் உலகத்தை காத்துக்கொள்வதே உன்னை காத்துக்கொள்வதன் முதல் படி. பகைமையின் மிகப்பெரிய ஆபத்து அது உன்னை வெளியே காயப்படுத்துவதில் அல்ல, அது உன்னை உள்ளிருந்து மாற்றுவதில்தான். ஒருவன் உன் மீது சேற்றை வீசும்போது நீயும் பதிலுக்கு சேற்றை வாரி அவன் மீது வீசத் தொடங்கினால் அந்த கணத்தில் நீ அவனைப் போலவே ஆகிவிடுகிறாய். இதுவே அவனுடைய உண்மையான வெற்றி. அவன் உன்னை காயப்படுத்தினானோ இல்லையோ, அவன் உன்னை தன்னைப் போலவே மாற்றிவிட்டான். கவனமாக இரு என்பதன் மிக உயர்ந்த அர்த்தம் இதுதான். உன் பகைவனின் தீமை உன் நன்மையை கரைத்து விடாதபடி கவனமாக இரு. உன் குணநலன் என்னும் ஒளியை அவனுடைய வெறுப்பு என்னும் இருள் அணைத்து விடாதபடி கவனமாக இரு. சேற்றில் மலர்ந்தாலும் தாமரை தன்மீது சேறு ஒட்டாமல் பார்த்துக் கொள்கிறது. சுற்றியுள்ள நீரின் உப்புத்தன்மை தன் இனிப்பை கெடுத்துவிடாமல் தென்னை மரம் பார்த்துக் கொள்கிறது. அதுபோல உன்னை சுற்றியுள்ள பகைமையின் நஞ்சு உன் இதயத்தின் அன்பையும் உன் மனதின் சமாதானத்தையும் அழித்துவிட நீ அனுமதிக்கக்கூடாது.
பழிக்கு பழி வாங்குவது மனித இயல்பு. ஆனால் அந்த இயல்பை கடந்து செல்வதே ஞானியின் இயல்பு. உன் எதிரி உன்னை வீழ்த்த பார்க்கும் ஒவ்வொரு முறையும் நீ உன் நேர்மையிலும் உன் கருணையிலும் உன் உண்மையிலும் இன்னும் உறுதியாக நின்றால் அவனை விட நீ ஆயிரம் மடங்கு உயர்ந்து விடுகிறாய். அவன் உனக்காக குழி தோண்டலாம், ஆனால் நீயோ அந்த குழியை தாண்டி உன் பயணத்தை தொடர வேண்டும். உன் மீதான அவர்களின் வெறுப்பு உன் பாதையை தீர்மானிக்கக் கூடாது. உன் மதிப்பு அவர்களின் அங்கீகாரத்தில் இல்லை. அவர்களின் செயல்கள் அவர்களின் குணத்தை காட்டட்டும். உன் செயல்கள் உன் குணத்தை காட்டட்டும். இருட்டுக்கு எதிராக இருட்டால் போராட முடியாது. ஒளி மட்டுமே இருளை வெல்லும். உன் பகைவனின் இருளுக்கு முன் நீ ஒளியாக இருக்க தீர்மானிப்பதே உண்மையான கவனமும் உண்மையான வெற்றியுமாகும். ஆகவே உன்னை பகைப்பவர்கள் முன் கவனமாக இருப்பது என்பது பயந்து வாழ்வதோ சுருங்கி போவதோ அல்ல. அது விவேகத்துடன் நிமிர்ந்து நிற்பது. அது பாம்பின் கூர்மதியையும் புறாவின் கபடமற்ற தன்மையையும் ஒருங்கே பெறுவது போன்றது. உன் கண்களில் கூர்மை இருக்கட்டும், ஆனால் உன் இதயத்தில் கபடமில்லாமல் இருக்கட்டும். ஒரு பெரிய கப்பல் தன்னை சுற்றியுள்ள கடல் நீரால் மூழ்குவதில்லை. எப்போது அந்த கடல் நீர் தனக்குள் வர அனுமதிக்கிறதோ அப்போதுதான் அது மூழ்குகிறது. உன்னை சுற்றியுள்ள பகைமை என்னும் கடல் உன்னை சூழ்ந்திருக்கலாம். அது உன்னை கவிழ ஆர்ப்பரிக்கலாம். ஆனால் அந்த கடல் நீரை, அதாவது அந்த வெறுப்பை, அந்த பொறாமையை, அந்த வஞ்சகத்தை உன் மனதிற்குள், உன் இருதயத்திற்குள் நீ அனுமதிக்காத வரை நீ மூழ்கவே மாட்டாய். உன் வார்த்தைகளை மௌனத்தால் காத்துக்கொள். உன் புதையல்களை பகுத்தறிவால் பாதுகாத்துக்கொள். உன் குணநலனை நேர்மையால் நிலைநிறுத்திக்கொள். அச்சத்துடன் நடக்காதே, அதே சமயம் கவலையற்றும் ஏமாளியாகவும் நடக்காதே. உன் காலடிகளை ஞானத்துடன் அளந்து வை. உன் சமாதானம் அவர்களின் அங்கீகாரத்தைச் சார்ந்தது அல்ல என்ற அமைதியான நம்பிக்கையில் உன் பாதையில் நீ உறுதியாக நட. அந்த விவேகமே உன் உண்மையான பாதுகாப்பு.